காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய எஸ் எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி லா கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தொகுப்பு வந்து இந்தியன் பீனல் கோடு, இந்திய தண்டனை சட்டம் பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு செக்ஷனுமே வந்து என்ன சொல்லுது, அதே மாதிரி அத்தியாயம் வந்து என்ன சொல்லுது, எத்தனை அத்தியாயம் இருக்குது. ஐபிசியை பொறுத்த மட்டும் வந்து 23 அத்தியாயம், அதே மாதிரி 511 செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து என்ன சொல்லுது, அது ஒரு போலீஸாக நமக்கு என்ன தெரியணும், என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்பு. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து முழு பயனை தரக்கூடியதாக வந்து இருக்கும். இந்தியன் பீனல் கோடு மொத்தம் 23 அத்தியாயம் இருக்குது, 511 செக்ஷன் இருக்குது. கொஸ்டின் மேக் பண்ணும்போது எப்படி மேக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று சாப்டரை வச்சு மேக் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொது விளக்கங்கள் அத்தியாயம் சொல்லக்கூடிய, அதாவது பொது விளக்கங்கள் பற்றி கூறக்கூடிய அத்தியாயம் எத்தனை அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நமக்கு படித்ததான் வந்து ரெண்டாவது அத்தியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு சொல்ல முடியும். இது மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி செக்ஷன் வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அத்தியாயம் 11 வந்து என்ன சொல்லுது, அத்தியாயம் 11 வந்து என்ன சொல்லுது, இது வந்து சாப்டர் வச்சு கொஸ்டின் கேட்குறது. செக்ஷன் வச்சு அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட பிரிவு 12 என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அப்போ 12 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் பற்றி சொல்லக்கூடியதான் ஐபிசி செக்ஷன் 12. ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்க்க போகிறோம். ஐபிசியில் எத்தனை அத்தியாயம் இருக்குது, அந்த அத்தியாயம் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளைன் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்பு இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அத்தியாயம் 1 முன்னுரை. முன்னுரை அப்படின்னா ஐபிசி வந்து நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே எங்கனாலும் வந்து செல்லுபடியாகும். ஒரு ஐபிசி ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் ஐபிசி. ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இது வந்து ஒர்க் ஆகும். அதை சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 1. அத்தியாயம் 2 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொது விளக்கங்கள். விளக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விளக்கம் தரக்கூடியது, அதுதான் வந்து விளக்கங்கள். அப்போ இதில் வந்து அரசுனா என்ன, இந்தியானா என்ன, ஆண்னா என்ன, பெண்ணா என்ன, பொதுமக்கள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அதுக்குரிய டெபனிஷன் சொல்லக்கூடியதான் பொது விளக்கங்கள். ஓகேவா? அத்தியாயம் 2. அத்தியாயம் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனைகள் பற்றி. தண்டனைகள் அப்படின்னு வந்துட்டாலே இங்கே வந்து எல்லா பனிஷ்மெண்ட்டுமே வந்துடும். ஆயுள் தண்டனை என்ன, ஆயுள் தண்டனை என்ன, மரண தண்டனை என்ன, 6 மாதம் சிறை காவல் தண்டனை என்ன, கடுங்காவல் தண்டனை என்ன, அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 3 தண்டனைகள் பற்றி. அத்தியாயம் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது விலக்குகள். விலக்குகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சட்டப்படி விளக்கம் தரக்கூடிய சொல். நம்ம பொது விளக்கங்கள் பார்த்தது அது வேற. பொது விலக்கு அப்படின்னா தனிப்பட்டு ஒதுக்கி வைக்கிறது விலக்குகள், அதான் வந்து சொல்லக்கூடியது அத்தியாயம் 4. அத்தியாயம் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடந்தை இருத்தல் பற்றி, உடந்தையாக இருத்தல் பற்றி. இப்போ ஒரு கொலை கேஸோ, கற்பழிப்பு கேஸோ, திருட்டு கேஸோ இருக்குது அப்படின்னா அந்த அக்யூஸ்டு கூட யாரெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து உடந்தையாக இருக்கிறது தான். அப்போ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 5. அத்தியாயம் 6 5 ஆ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றமுறு சதி. குற்றமுறு சதி அப்படின்னா ஒரு கிரைம் நடக்கும் அப்படின்னா அந்த கிரைமில் சதி வேலை பார்க்குறது, அதை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதை சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 5 ஆ. அத்தியாயம் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசுக்கு எதிரான குற்றங்கள். இப்போ பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அரசுக்கு எதிராக வந்து ஒரு சில நபர்களை வந்து தனியாக கவர்மெண்ட் மாதிரி வந்து இது பண்ணாங்க. பட் அதை எல்லாமே வந்து முறியடிக்கப்பட்டது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசுக்கு எதிரான குற்றங்கள். அரசுக்கு எதிராக அப்படின்னா நம்ம இந்திய அரசு, அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு ரெண்டுக்குமே வந்து பொதுவானது தான். ஓகேவா? அரசுக்கு எதிரான குற்றங்கள். அதே மாதிரி அத்தியாயம் 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரைப்படை, கப்பற்படை, வான்படை சம்பந்தமான குற்றங்கள் பற்றி. Indian army, Indian navy, Indian air force, இந்த 3 போர்ட்ஸ்குள்ள குற்றங்கள் என்னென்ன இருக்குது, அது வந்து ஆர்மி கோர்ட்டில் தான் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 7. அத்தியாயம் 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அமைதிக்கு விரோதமான குற்றங்கள் பற்றி. பொது அமைதி அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பப்ளிக் நியூசன்ஸ், ஒரு இடத்துல பொது அமைதிக்கு விரோதமாக ஏதாவது கிரைம்ஸ் நடக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து பொது அமைதிக்கு விரோதம் செய்யக்கூடிய குற்றங்கள். ஸோ அத்தியாயம் 7 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அமைதிக்கு விரோதமான குற்றங்களை பற்றி சொல்லக்கூடியது தான் இது. பொது அமைதி அப்படின்னா ஒரு கிராமம் இருக்கும், இல்லைன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மக்களை பயங்காட்டக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சமூக விரோதம் பண்ணணும் அப்படின்னா அதுதான் வந்து பொது அமைதிக்கு விரோதம் பண்ணக்கூடிய குற்றங்கள் பற்றி.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் 9, பொது ஊழியர்களால் செய்யப்படும் அல்லது அவர்கள் சம்பந்தமான குற்றங்கள். பொது ஊழியர் அப்படின்னு வந்துட்டாலே இங்கே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு எல்லாருமே வந்துடுவாங்க. இவங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராகவோ இல்லைனா ஏதாவது ஒரு ஊழல் சம்மந்தமாகவோ வந்து பண்ணுதாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் சொல்லக்கூடியதுதான் இந்த அத்தியாயம் 9. அத்தியாயம் 9ஆ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் சம்பந்தமான குற்றங்கள். இப்போ எலெக்ஷன் வரப்போது, எலெக்ஷன் வரும்போது அதிகமாக பணம் கொண்டு போகக்கூடாது. 50,000க்கு மேலே இருந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து பறிமுதல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துருக்கோம். அப்போ தேர்தல் சம்பந்தமான குற்றங்கள் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 9ஆ, மிக மிக முக்கியமானது. கிளாஸஸில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். அடுத்து அத்தியாயம் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது ஊழியர்களின் சட்டப்பூர்வமான அதிகாரத்தை அவமதித்தல் பற்றி, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக். சாப்டர் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது ஊழியர்களின் சட்டப்பூர்வமான அதிகாரத்தை அவமதித்தல் பற்றி. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PC grade 1, grade 2, head constable, sub inspector, SI, inspector, DSP, ASP யாராக வேணால் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கேஸ் வருது அப்படின்னா அந்த கேஸ் என்கொயரி பண்ண போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களோ இல்லைன்னா சம்மந்தப்பட்ட நபரோ வந்து காவல்துறையை பற்றி அவமதிக்கிறது, தவறாக பேசுதல், அடிக்க வர்றது, கொல்ல வர்றது, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அது வந்து பொது ஊழியரை அவமதித்தல். இது வந்து போலீஸ் மட்டும் கிடையாது, police department, revenue department, collectorate இந்த மாதிரி லெவலில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இதில் கவர் ஆயிடுவாங்க. அதாவது கவர்மெண்ட் ஊழியர் எல்லாருமே, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரெண்டு ஊழியர்களுமே வந்து இதில் வந்து கவர் ஆயிடுவாங்க. அவங்கள் பற்றின குற்றங்கள் சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 10. அத்தியாயம் 11 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொய் சாட்சியமும் பொது நீதிக்கு விரோதமான குற்றங்கள் பற்றி. அப்போ அத்தியாயம் 11 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொய் சாட்சி, ஒரு குற்றம் நடக்கு அப்படின்னா அந்த குற்றத்தில் பொது அமைதியை வந்து சீர்குலைக்க வகையில் ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொய் சாட்சி. அப்போ அந்த பொய் சாட்சி நம்ம கூறணும் அப்படின்னா அதுவுமே வந்து தப்பு தான். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 11. அத்தியாயம் 12 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாணயம் மற்றும் அரசு முத்திரைகள் சம்பந்தமான குற்றங்கள் பற்றி. இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போலீஸ் எக்ஸாம்லேயே வந்து ஃபேக்கான ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு உள்ளே வந்துருக்காங்க. அது நடந்துகிட்டு தான் இருக்குது, இப்போ தடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதே மாதிரி ஃபேக்காக வந்து கள்ள நோட்டு தயாரிக்கிறது, அதே மாதிரி காயின்ஸ் 5 ரூபா காயின், 10 ரூபா காயின், 2 ரூபா காயின், 1 ரூபா காயின் அதை வந்து தயாரிக்கிறது, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 12.
அத்தியாயம் 13 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடைகள் அளவைகள் சம்பந்தமான குற்றங்கள் பற்றி. எடைகள் அளவைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரேஷன் கார்டில் வந்து அரிசி, கோதுமை, மண்ணெண்ணெய் இந்த மாதிரி வாங்குவோம். அப்போ அதில் ஃபேக்காக நம்ம எடையை வந்து யூஸ் பண்ணுறதோ, எடை கற்களை வந்து யூஸ் பண்ணுறதோ, அந்த லிட்ரு பம்பை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 13. அத்தியாயம் 14 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களின் சுகாதாரம், பாதுகாப்பு வசதி, பண்பு நலம் மற்றும் ஒழுக்கம் இவற்றை பாதிக்கின்ற குற்றங்கள் பற்றி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொரோனா காலத்தில் வந்து லாக்டவுன் போட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது அதை மீறி யாருமே வெளியே வந்து வரல. வந்தவங்க மேலே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. அப்போ ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் போடுதாங்க, பொதுமக்கள் சேஃப்டிக்காக வந்து ஒரு ரூல்ஸ் போடுதாங்க அப்படின்னா அதை உடைக்காம அதை கடைப்பிடிக்கிறது தான் வந்து பொதுமக்களோட நல்லது. அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 14. கிளாஸ் டைமில் வந்து இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அத்தியாயம் 15 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதம் சம்பந்தமான குற்றங்கள். மதம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ரிலிஜனை பற்றி சொல்லக்கூடிய குற்றங்கள் தான் வந்து நம்ம பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், சீக்கியம், பௌத்தம் எக்ஸெட்ரா எதாக வேணா இருக்கலாம். ஆனால் எம்மதமும் சம்மதம். அந்த அடிப்படையில் தான் வந்து நம்ம இந்தியா வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வரக்கூடிய ஒரு சில குற்றங்கள் பற்றி சொல்லக்கூடியதான் மதம் சம்பந்தமான குற்றங்கள். அத்தியாயம் 15. அத்தியாயம் 16 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித உடலை பாதிக்கக்கூடிய குற்றங்கள் பற்றி, உயிரை பாதிக்கும் குற்றங்கள், செக்ஷன் 301, 302, 303 இந்த மாதிரி வந்துடும். அப்போ மனித உடலை பாதிக்கக்கூடிய குற்றங்கள், இப்போ ரெண்டு நபர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நபர்களுமே வந்து ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பை சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 16. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பனிஷ்மெண்ட்டோ அதை பற்றி சொல்லலாம். அதே மாதிரி வரதட்சணை, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணுறது, அதே மாதிரி அந்த பொண்ணு கரெக்டான வரதட்சணை கொடுக்கல அப்படின்னா அதிகமாக கேட்டு அடிக்கிறது, கொல்றது, இந்த மாதிரி பண்ணுறதுமே வந்து இதில் வந்து இன்க்ளூடு ஆயிரும். ஓகேவா? அத்தியாயம் 16. அதே மாதிரி அத்தியாயம் 17 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் 16 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தான் வந்து இன்க்ளூடு பண்ணும். ஆள் கடத்தல், அடிமை நிலை, கட்டாயப்படுத்தி வேலை வாங்குதல் பற்றி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றமொரு வன்முறையும் தாக்குதலும், அதே மாதிரி வந்து கருவை சிதைத்தல், பிறக்காத குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேடுகள், கை குழந்தைகளை பாதுகாப்பின்றி விடுதல், ஒரு பிறப்பை வந்து மறைத்தல், இது எல்லாமே வந்து அத்தியாயம் 16 வந்து கவர் ஆகும். கிளாஸஸ் டைமில் வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். ஓகேவா?
அத்தியாயம் 17 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமான குற்றங்கள் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 17. சொத்து அப்படின்னு வந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு, ஃப்ளைட்டு, வேற ஏதாவது பொருட்கள், தங்க நகைகள், இடம், ஒரு இடம், லேண்டு, இந்த மாதிரி இதை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து சொத்துகள் சம்மந்தமான குற்றங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருட்டு. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு 50 பவுன் நகை இருக்குது, அதை ஏதாவது ஒரு ஆணோ பெண்ணோ வந்து திருடுதாங்க அப்படின்னா அது ஒரு சொத்தை வந்து திருடிட்டு போடுறது தான். அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 17. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருட்டு சொத்தை பெற்றுக்கொள்ளுதல் பற்றி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றம் ஒரு குற்ற மீறுதல் பற்றி, இதை பற்றி எல்லாத்துலேயுமே வந்து இதில் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் 18 ஆவணங்கள் மற்றும் சொத்து அடையாள குறியல் சம்பந்தமான குற்றங்கள். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவணங்கள் அப்படின்னா டாக்குமெண்ட்டு, அது வந்து ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லேண்டு பற்றின ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், எக்ஸெட்ரா. அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 18. இதுலேயுமே வந்து சொத்து அல்லது பிற சொத்துக்களையுமே வந்து இது பண்ணுறது. அத்தியாயம் 19 வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றம் ஒரு ஊழிய ஒப்பந்த மீறுகை பற்றி. ஒப்பந்தம் அப்படின்னாலே அக்ரிமெண்ட்டு, அந்த அக்ரிமெண்ட்டை மீறி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. பட் அந்த அக்ரிமெண்ட்டை மீறி பண்ணோம் அப்படின்னா அதுவே வந்து அஃபென்ஸில் வந்துடும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 19. அத்தியாயம் 20 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன வாழ்க்கை சம்பந்தமான குற்றங்கள். மன வாழ்க்கை அப்படின்னா திருமண வாழ்க்கை, அதில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உறவு முறைகள், அவங்களுக்கு வரக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எக்ஸெட்ரா, அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 20. அத்தியாயம் 20 ஆ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவர் அல்லது கணவரின் உறவினர்கள் கொடுமைப்படுத்துதல் தொடர்பாக. இப்போ ஆல்ரெடி பார்த்துருப்போம், வரதட்சணை டௌரி கேட்டு மிக ஆக்ரோஷமாக வந்து தாக்குறது, இந்த மாதிரி குற்றங்கள் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 20 ஆ. அத்தியாயம் 21 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவதூறு பற்றி, ஒரு ஆணையோ பெண்ணையோ பற்றி அவதூறு பரப்புறது, பொய்யான ஒரு நியூஸ் வந்து கிரியேட் பண்ணுறது, அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 21. அத்தியாயம் 22 வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றமூறு மிரட்டல், நிந்தித்தல் மற்றும் தொந்தரவு செய்தல் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 22. அத்தியாயம் 23 வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றங்கள் செய்வதற்கான முயற்சிகள் பற்றி, அது திருட்டாக இருக்கலாம், கற்பழிப்பாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், கொள்ளையாக இருக்கலாம், எக்ஸெட்ரா. அதை தப்பு பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னாலே அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் 23. ஸோ 23 அத்தியாயம் வந்து பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள், உங்களுக்கு சரியான விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எஸ்ஏ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, டெஸ்ட் பேஜுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஏ ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய grade 2 PC, grade 1 PC, head constable இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.